எனக்கு பிரியமான சகோதர சகோதரிகளே, உங்கள் எல்லோரையும் இந்த திருப்பாடலை தியானிக்க அன்போடு அழைக்கின்றேன். இன்று தியானிப்பதற்காக நமக்கு கொடுக்கப்பட்ட திருப்பாடல் திருப்பாடல் இருபத்தி ஏழு. வாழ்வோரின் நாட்டினிலே ஆண்டவருடைய நலன்களை நான் காண்பேன். எனக்கு பிரியமானவர்களே, கடவுளுடைய பண்புகள் என்னென்னு கேட்டால் நீங்கள் ரொம்ப அழகாக சொல்லுவீங்க. ஆறு லட்சணங்கள். ஆண்டவர் எங்கும் நிறைந்திருக்கிறார், எல்லாவற்றுக்கும் ஆதி காரணமாய் இருக்கின்றார் என்று. அதில் ஒரு முக்கியமான பண்பு, அவர் நன்மைகளே உருவான தெய்வமாக இருக்கின்றார். கடவுள்கிட்ட எந்த ஒரு தீமையும் இல்லை. அவர் முழுமையான நன்மை நிறைந்தவராக இருக்கிறார். இயேசு சென்ற இடமெல்லாம் நன்மை செய்தார் என்றுதான் நாம் வாசிக்கின்றோம். எந்த மக்களை பார்த்தாலும் அவர்களுடைய வாழ்க்கையில் நன்மைத்தனத்தை கொண்டு வருவதுதான் ஆண்டவருடைய முக்கியமான ஒரு செயல்பாடாக இருந்தது. அதற்கு காரணம் அவரே முழுமையான நன்மை நிறைந்த தெய்வமாக இருந்தார். அந்த நன்மைத்தனத்தால் தன்னுடைய வாழ்க்கையை நிரப்புவார். எதிர்காலத்தில் என்னுடைய தெய்வம் என்னுடைய வாழ்க்கையை நலன்களின் முழுமையினால் நிரப்புவார் என்ற எதிர்நோக்கை எடுத்துச் சொல்லுகின்றதுதான் இன்றைய திருப்பாடல். ஒரு மனிதர் எப்படி அந்த எதிர்நோக்கை கொண்டுள்ளார் என்றால், ஆண்டவரை அவர் தன்னுடைய வாழ்க்கையில் எந்த அளவுக்கு சுவைத்திருக்கிறார் என்பதை அது திண்ணமாய் காட்டுகின்றது. அவருடைய வாழ்க்கையில் எந்த அளவுக்கு இறைவனுடைய நன்மைத்தனத்தை உணர்ந்திருக்கின்றார், அவர் தன்னுடைய வாழ்க்கையில் எந்த அளவுக்கு அனுபவம் நிறைந்தவராக இருக்கிறார், எப்படி ஒரு மன உறுதியுடன் என்னுடைய ஆண்டவர் என்னுடைய வாழ்க்கையை நலன்களால் நிரப்புகிறார் என்பதை மிக அழகாக எடுத்து கூறுவதுதான் இன்றைய திருப்பாடல். சரி, அப்படி ஆண்டவர் நம்முடைய வாழ்க்கையில முழுமையாக நன்மையால் நிரப்ப வேண்டும் என்றால் அதற்கு என்ன செய்ய வேண்டும் என்பதையும் இன்றைய திருப்பாடல் மிக அழகாக நமக்கு எடுத்துச் சொல்லுகின்றது. ஆண்டவருடைய முகத்தை நான் என்றும் நாடுவேன் என்று அந்த திருப்பாடல் நமக்கு அழைப்பு விடுக்கின்றது. ஆண்டவர் நம்முடைய வாழ்க்கையை முழுமையாக நன்மைகளால் நிரப்ப வேண்டும் என்றால் முதலில் நாம் ஆண்டவரை தேட வேண்டும். கடவுளை தேடாம ஆண்டவர் என்னுடைய வாழ்க்கையில் நன்மைத்தனத்தை கொண்டு வருவார் அப்படின்னு நம்ம எதிர்பார்த்தோம்னா, பிரியமானவர்களே, அது ஒரு காணல் நீராகத்தான் போகும். எப்போது நாம் கடவுளை நம்பி அவரை தேடுகின்றோமோ, கண்டிப்பாக நம்முடைய வாழ்க்கையில் ஆண்டவர் தன்னுடைய முழுமையான நலன்களால் என்றென்றும் நிரப்புவார். அப்படி அது எப்ப செய்ய போறாரு? இன்னைக்கு செய்ய போறாரா? நாளைக்கு செய்ய போறாரா? இல்லை நாளான்னைக்கு செய்ய போறாரா? எப்போது என்னுடைய வாழ்க்கையில் ஆண்டவர் நலன்களை நிரப்புவார் என்று பார்க்கிற பொழுது அதற்கும் இன்றைய திருப்பாடல் மிக அழகாய் பதில் சொல்லுகின்றது. நெஞ்சே, ஆண்டவருக்காக காத்திரு, மன உறுதி கொள் என்று சொல்லுகின்றது. நம்முடைய வாழ்க்கையில் ஆண்டவர் நம்முடைய நலன்களால் நிரப்ப வேண்டும் என்றால் அதற்காக நாம் காத்திருக்க வேண்டும், மன உறுதியோடு இருக்க வேண்டும். என்னுடைய தெய்வம் என்னுடைய வாழ்க்கையை கண்டிப்பாய் மாற்றுவார் என்கிற மன உறுதி நமக்கு இருக்க வேண்டும். பிரியமானவர்களே, முதல் கோணல் முற்றும் கோணல் என்று சொல்லுவார்கள். ஆனால் நம்முடைய வாழ்க்கை தொடக்கத்தில் கோணலாக இருந்தாலும் அவற்றையும் நேராக மாற்றக்கூடிய வல்லமை படைத்தவர்தான் நம்முடைய ஆண்டவர். நன்மைகளால் நிறைந்தவர் நம்முடைய வாழ்க்கையையும் நன்மைகளால் நிரப்ப ஆசைப்படுகின்றார். நம்மையே முழுவதுமாய் இந்த வேளையில் ஆண்டவரிடத்தில் ஒப்பு கொடுப்போம். எங்களை எந்நாளும் காத்து வழி நடத்துகின்ற தெய்வமே சுவாமி, எங்களுடைய வாழ்க்கையில் நீர் செய்து வருகின்ற எல்லா நன்மைகளுக்காகவும் நாங்கள் உமக்கு கோடான கோடி நன்றி செலுத்துகிறோம். நீர் நன்மையே உருவானவர் என்பதை இந்த திருப்பாடலின் வழியாக நாங்கள் உணர்ந்திருக்கின்றோம். பல வேளைகளில் நீர் எங்களுடைய வாழ்க்கையில் அதை காட்டியிருக்கின்றீர் ஆண்டவரே. அன்பின் தெய்வமே, எங்களுடைய வாழ்க்கையில் நாங்கள் உம்மை பின்பற்றி உம்மிடத்தில் காத்திருந்து நீர் கொடுக்க போகின்ற அந்த நன்மைகளை முழுமையாய் பெற்றுக்கொள்ள எங்களுக்கு அந்த எதிர்நோக்கை தாரும். உம்முடைய எதிர்நோக்கினால் எங்களை நிரப்பும். இவற்றையெல்லாம் எங்கள் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் வழியாக உம்மை பார்த்து மன்றாடுகின்றோம். ஆமேன்.